அப்பாடா, இன்னைக்கு நாள் நல்ல ஒரு சிலேபி வாங்கிட்டு வந்திருக்காரு.
என்னத்த எத்த தின்றது கையில இருந்தா காது கூட கேட்காதோ?
இது பிளேன் கேக்கு. ஓ ஆமா, நானே என் வீட்டுக்கார்ட்ட அப்படியே கெஞ்சி கதறி அப்படியே நாலு சீனை போட்டு, ஓவர் சீன் உடம்புக்கு ஆகாதுன்னு சொல்லுவாங்க.
அது உங்களுக்கு சொல்லியா தரணும் நல்லா.
அததான் சொல்றேன், அதை தான் போட்டு வாங்கிட்டு வர சொன்னேன். அவர் சொன்னாரு, ஒரு பாட்டு பாடு நான் வாங்கிட்டு வரேன்னு சொன்னாரு.
ஐயோ, அவர் உயிரோட இருக்கிறோ? அவர் காது நல்லா இருக்கா?
ஏ, நான் பாடுன பாட்டை கேட்டு சொல்லு.
என்ன பாட்டு?
மாமே ஒரு நான் மல்லிகைப்பூ கொடுத்தாண்டி கொடுத்தாண்டி. ஐயப்போ, ஏண்டி இப்படி காதை பொத்துற?
நானே மாசமா இருக்கேன், இந்த பாட்டை கேட்டு எனக்கு ஏதாச்சும் ஆயிடுச்சுன்னா?
அந்த ஒரு பாட்டை தானே கேட்ட நீ.
ஐயோ வேண்டாம் அத்தை, இனி பாட்டு கேக்குற அளவுக்கு எனக்கு ஸ்ட்ரென்த்.
ஏ, நான் சூப்பர் சிங்கருக்கே கூப்பிட்டாங்க, நான் அங்க போலான்ட்டு இருந்தேன். நீ வந்துட்டு என்னமோ இப்போ வந்து இப்படி கலாய்ச்சிக்கிட்டு இருக்க.
ஆமா, சூப்பர் சிங்கருக்கும் உங்களை கூப்பிட்டாங்க.
சூப்பர் சிங்கர் கூப்பிட்டா ஒரு பாட்டு, எப்படி பாட்டு தெரியுமா?
ம்,
போராளே பொண்ணு தாயி போல போல வென்று கண்ணீர் விட்டு, அதுக்கு மேல எனக்கு தெரியாது.
உங்களுக்கு தெரியாதுன்னா வாய மூடு.
எப்படியா இருந்தாலும் என்ன சூப்பர் சிங்கர்ல போய் நான் ஜெயிச்சாகணும்னு நான் நினைக்கிறேன்டி. ஆனா ஒன்னே மாதிரி ஒரு மருமகன் தான் வச்சுக்க, சூப்பர் சிங்கர்ல போய் காலை கூட இப்படி வைக்க முடியாது.
சூப்பர் சிங்கர் எங்க நடக்குதுன்னே தெரியாது, நாங்க போய் கால் எடுத்து வைக்க போறேன்.
ம். சென்னையில தான் நடக்குது, அது கூட தெரியாம இருக்கேன். நான் முட்டாள்னு நினைச்சேன்.
சென்னைக்கு போற பஸ்ஸுக்கே என்கிட்ட 4 டைம் கேட்கணும், இது சென்னைக்கு போகுமா பிரியா அப்படின்னு கேட்கணும்.
ஏன் எனக்கு நான் கண்ணுல நினைச்சா 5வது வரையும் படிச்சிருக்கேன்டி நானு.
5வது வரைக்கும் அப்பயே 5வது ஃபெயிலு.
5வது ஃபெயில் இல்லடி, 5வது பாஸ்டி.
அப்புறம் ஏன் படிக்கல சூப்பர் சிங்கர் போகணும்னா?
அப்பெல்லாம் சூப்பர் சிங்கரும் இல்ல, சூப்பர் சங்கரும் இல்ல. இப்பதான் சூப்பர் சிங்கரு அது இது ஏதோ சொல்றாங்க. ஆனா அதெல்லாம் விடு, அது நானே அவர்கிட்ட பாடி காமிச்சு.
சரி, இதுல ஆரம்பிச்சு அதுக்கு போயிட்டியா?
ஆமா ஆமா, சிலேபி வாங்கிட்டு வந்தாரு, 1/4 கிலோ வாங்கிட்டு வந்தாரு.
என்ன இது? ஐயோ, சுகர் பேஷண்ட் அதுல ஐயோ மனசாட்சியே இல்லாம 1/4 கிலோல ஒரே ஒரு பீஸ் தான் வச்சிருக்கீங்க.
ஆமா, அதுக்கு மேல என்ன இருக்கு? அதுக்கப்புறம் இந்த பிளேன் கேக்கு,
அது பாதிதான் இருக்குது.
அப்புறம் இந்தா இதுக்கு மேல நான் தின்னுப்புட்டேன் பூராத்தையும். இதுக்கு மேல இனி என்ன வேணும்? என் வீட்டுக்காரர் பாத்தியா, நான் கேட்ட உடனே அப்படியே வாங்கிட்டு வந்துட்டாரு.
அடி பாவி மாமியார்,
அவர் சொல்லிட்டாரு, ஒரு பாட்டு தான் கேட்டேன், ஆனா நீ என்னை கொன்றுவ போல, அடுத்த பாட்டு போடவங்களையும் நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன்டி அப்படின்னு சொல்லி இதெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டாரு.
நல்ல வேளை டப்பாவில வச்சிருக்கீங்களே. அவரே சொல்லி வாங்கிட்டு வந்துட்டாரா? சரி, வாங்கிட்டு வந்ததெல்லாம் சரி. எங்க வீட்டுல என் வீட்டுக்காரர் ஸ்நாக்ஸே வாங்கி தர மாட்டாரு, இதை எடுத்து போறேன்.
ஏண்டி நானே ஒரு பாட்டை பாடி ஒரு சீனை போட்டு அவர்கிட்ட இருந்து வாங்கி வச்சிருந்தேன்.
உங்களுக்கு சீன் போட தெரியும், நீங்களே சீன் போட்டு வாங்கிக்கிங்க.
எப்படி சீன் போறது? பட்டு புடவை கட்டி பாதையில உக்காந்து மாமா
பட்டு புடவை இல்ல. ஐயோ, நான் போயிட்டு வரேன்.
பாத்தில எப்படி பாடிட்டேன், சூப்பரா பண்ணுனா.
உங்க மாமா எங்க இருந்தாலும் இப்போ ஓடியாந்துருவாரு.
எப்படி வருவாரு?
நீங்க பாடின பாட்டு ஐயோ, பைத்தியமே பிடிச்சிருச்சு இதுக்கு.
ஏ மாமா, ஏ மாமா, வந்ததுக்கு திங்கிறது புடிக்கிட்டு போயிட்டா நல்லா பாத்துக்கங்க, நான் போயிட்டு வரேன்.